Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சிலிருந்து ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அறிவிப்பில் வந்து Combined Technical Services Examination, so இந்த பதவிக்கு தான் இப்போது வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட துறைகளுக்கு பல்வேறு விதமான பதவிகள், குறிப்பாக ஸ்டோர் கீப்பர், லைப்ரேரியன், டிரான்ஸ்லேட்டர், இது மாதிரியான பல்வேறு பதவிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, இதற்கான வேகன்சிஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இது மாதிரியான முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து Combined Technical Services Examination non interview போஸ்ட்டுக்கு தான் இப்போ வந்து அவங்க அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட் நம்ம இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்துடலாம். நமக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதம் டைம் இருக்குது. ஸோ அந்த லாஸ்ட் மினிட்டு அந்த கடைசி நேரத்தை வந்து அவாய்ட் பண்ணிட்டு ஒரு ஒன் வீக் பிஃபோராகவே வந்து அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ, ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது ஏதாவது தவறான தகவல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விண்டோ வந்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் ஒன்று, அது வந்து Tamil eligibility test, general studies and aptitude and mental ability test. So இது வந்து இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் ஒன்பதுலேருந்து பன்னெண்டு மணி முப்பது மணி வரைக்கும். ஸோ சப்ஜெக்ட் பேப்பர், அதாவது பேப்பர் டூ வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியான அந்த சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக அக்ரிகல்ச்சருக்கு தனி, ஆர்கியாலஜி அதுக்கு தனி, அதே மாதிரி basics of engineering, biochemistry, biotechnology, botany. So நீங்கள் என்ன துறை சார்ந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பாடத்திட்டத்திலேருந்து உங்களுக்கான அந்த தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு அந்த தொடர்ச்சியாக அந்த தேர்வானது நடைபெறும். நடுவில் வந்து இரண்டு நாட்கள் வந்து தேர்வு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தொம்போது பத்து இருபது பத்து அந்த ரெண்டு நாள் அல்லாமல் மற்ற நாட்கள் வந்து தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சப்ஜெக்ட் வைஸ் எந்தெந்த பாடத்திட்டத்துக்கு என்றைக்கு தேதி அப்படின்றத நம்ம பார்த்து அந்த தேர்வு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ how to apply, இதுக்கு வந்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஓடிஆர் வந்து ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மீண்டும் பண்ண தேவையில்ல. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஓடிஆர் அப்படிங்கிற உங்களுடைய அடிப்படை தகவல்கள் அதெல்லாம் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஓகே, So okay, post and vacancies. So அதில் என்னென்ன போஸ்ட்டுக்கு, அதாவது என்னென்ன பதவிக்கு என்னென்ன வேகன்சிஸ்ன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து assistant engineer civil, Tamil Nadu Police Housing Corporation Limited. So அந்த துறையில் வந்து உங்களுக்கு ஐந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதற்கான அந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. Okay, assistant engineer civil. So இந்த பதவி வந்து சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அந்த துறையில் வந்து இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் கொடுத்துருக்காங்க. அதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ அதுக்கு வந்து எல்லா பதவிக்குமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஓகே முப்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து architectural assistant planning assistant. Okay, இதில் வந்து town and country planning. So இந்த துறையில் வந்து இந்த ரெண்டு பதவி கேட்டிருக்காங்க. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் மூணு. அடுத்து வந்து இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி அண்ட் ஹெல்த் அந்த துறையில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் கேட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு. வாட்டர் ரிசோர்ஸஸ் அந்த துறையில் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில். ஸோ இதில் வந்து நூற்றி பதினஞ்சு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான அந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட துறைகள், சரியாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து ஐம்பத்தி மூன்று துறைகளில் வந்து இந்த வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா assistant warehouse manager junior assistant. So இதில் வந்து எழுபத்தி மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு வேர் ஹவுசிங் கார்ப்பரேஷன் அந்த துறையில் வந்து இந்த பதவி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட அதை மொத்தமாக வந்து ஐம்பத்தி மூன்று துறைகளில் பல்வேறு பதவிகளுக்கு உங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பானது இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து என்ன உங்களுடைய கல்வி தகுதி என்ன, அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன பதவிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, அந்த குறிப்பிட்ட பதவிகளில் உங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து விண்ணப்பிங்க. ஸோ உண்மையிலே வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. டோட்டல் வேகன்சிஸ் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து நீங்கள் வந்து அரசு பணிக்கு தேர்வாகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வேலைக்கான தகுதி என்ன, அதாவது எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த வேலைக்கு வயது வரம்பு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதி பிரகாரம் இந்த வேலைக்கு வயது வரம்பு கணக்கிடுறாங்க. ஸோ இதில் யார் யாருக்கெல்லாம் வயது வரம்பு, உச்ச வரம்பு என்ன, அதுக்கான தளர்வு என்ன அப்படின்றத பார்க்கலாம். Candidates not belonging to S C, S C A, S T, M B C, D C, B C, O B C M and B C M. So இந்த வகுப்பை சாராத மற்ற கேண்டிடேட்டுக்கு வயது வரம்பு, அதாவது எல்லா பதவிக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து assistant director, assistant geologist, assistant tourist officer. So இது மாதிரி தனித்தனி பதவிகளுக்கு தனித்தனி வயது வரம்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதாவது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஒரு பதினைந்து விதமான பதவிகளுக்கு அதிகபட்ச வயது வந்து முப்பத்தி இரண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எக்ஸர்வீஸ் மேனாக இருந்தால் அவங்களுக்கு ஐம்பது வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே டெஸ்டிட்யூட் விடோவாக இருந்தால் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், அவங்களுக்கு வந்து அதிகபட்ச வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர், அந்த பதவிக்கு வந்து அதிகபட்ச வயது முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பல்வேறு பதவிகளுக்கு அந்த வயது வரம்பு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த குறிப்பிட்ட பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, அதற்கான உங்கள் அந்த கம்யூனிட்டிக்கு என்ன வயது வரம்பு தளர்வு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. ஸோ ஏன்னா வந்து ஐம்பத்தி மூன்று துறைகள் இது. ஸோ அதனால் வந்துட்டு எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கறதுனால நீங்கள் எந்த துறைக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அதில் உங்களுடைய வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா B C, O B C M, B C M, M B C, D C, S C, S C A and S T இவங்களுக்கான வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் வர்றீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கான அந்த குறிப்பிட்ட துறைக்கு வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கலாம். உதாரணமாக அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், இவங்க வந்து bachelor degree in agriculture and must must possess adequate knowledge of Tamil. So இந்த பதவிக்கு வந்து அக்ரிகல்ச்சரில் பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கணும், தமிழில் வந்து நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து architecture arch architectural assistant, planning assistant, இவங்க வந்து degree of master of town town planning or its equivalent. So வந்து அந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி அதற்கு அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Associate membership of Institute of Town Planners of India or Institute of Architects of India. So இந்த குறிப்பிட்ட அந்த துறைகளில் வந்து அவங்க வந்து மெம்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, degree in civil engineering or degree in architecture or and A M I E civil associate member of Institute of Engineers. So இந்த குறிப்பிட்ட தகுதி இருக்கிறவங்க இந்த இரண்டு பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து வந்து அசிஸ்டன்ட் கியூரேட்டர் ஆர்கியாலஜி. ஸோ இந்த பதவிக்கு வந்து must possess a degree in Sanskrit with knowledge of Dravidian languages and ancient Indian history or degree in archaeology, working knowledge in Sanskrit with high qualification in Sanskrit and knowledge of Dravidian languages and scripts and ancient Indian history. So இவங்களுக்கு இந்த பதவிக்கு வந்து ரெண்டு விதமான தகுதி கொடுத்துருக்காங்க. இதில் எந்த தகுதி இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. If no candidate with the above qualification is available, candidates who possess a degree in history with working knowledge of Sanskrit shall be considered. So அவங்க மேலே கொடுத்துருக்கக்கூடிய அந்த இரண்டு விதமான தகுதிகள் உள்ள விண்ணப்பதாரர்கள் யாரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்காத பட்சத்தில் அவங்க வந்து must possess a degree in history, அதாவது வரலாறில் வந்து டிகிரி இருக்க டிகிரி மற்றும் சான்ஸ்கிரிட்டில் நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இந்த வேலைக்கு வந்து அவங்க பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஐம்பத்தி மூன்று பதவிகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியான பதவிகள், தனித்தனியான துறைகள்.
ஸோ ஒவ்வொரு பதவிக்குமே வந்து அவங்க கல்வி தகுதி என்ன அப்படின்றத தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரே ஜென்ரலாக வந்து எனி டிகிரி கேட்டகரியில் விண்ணப்பிக்க முடியாது. உங்கள் அந்த குறிப்பிட்ட துறை சார்ந்த டிகிரி இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த குறிப்பிட்ட துறை சார்ந்த டிகிரி என்ன, அதற்கான ஈக்குவலன்ட் நாலேஜ் க குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத ஒவ்வொரு பதவிக்குமே அவங்க வந்து தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த ஐம்பத்தி மூன்று பதவிகளில் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அதற்கான சரியான கல்வி தகுதி என்ன, அந்த கல்வி தகுதி உங்களுக்கு இருக்குதா, அல்லது உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ற பணி எது அப்படின்றத ஒவ்வொரு பதவியும் தனித்தனியாக பார்த்து நீங்கள் வந்து விண்ணப்பிங்க. ஸோ ஐம்பத்தி மூன்று பதவிகளுக்குமே வந்து அவங்க தனித்தனியாகவே கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதனால் வந்துட்டு உங்களுடைய கல்வி தகுதிக்கு எந்த பணி வந்து பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்றத பார்த்து நீங்கள் விண்ணப்பிங்க. ஸோ இதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. S S L C, higher secondary, diploma, degree, P G degree, integrated P G degree, professional degree of professional diploma certificate. Okay, so நீங்கள் இல்லை இது அதாவது உங்களுடைய கல்வி தகுதிக்கு என்ன மாதிரியான சான்றிதழ்கள்லாம் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும், ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதும் மற்றபடி நீங்கள் அந்த இன்டர்வியூக்கு போகும்போதும் உங்களுக்கு என்ன மாதிரியான சான்றிதழ்கள்லாம் தேவைப்படும் அப்படின்றத அதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பட்டியல் கொடுத்துருக்காங்க, அதை முழுமையாக பார்த்துருங்க. ஸோ இதில் வந்து medical and physical standard. So இதில் பல்வேறு பதவிகள் வந்து ரொம்ப டெக்னிக்கலான விஷயம் அப்படின்றதுனால மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது உடல் திறனுக்கு வந்து என்னென்ன மாதிரியான பார்வை திறன்லேருந்து எல்லாமே இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக architectural assistant, planning assistant, assistant director, assistant engineer civil, assistant assistant engineer civil, assistant manager, assistant engineer. So இந்த பதவிகள் எல்லாத்துக்குமே அவங்களுடைய பார்வை திறன் வந்து standard two or better. So அந்த ஸ்டாண்டர்ட் டூ அல்லது அதற்கு மேலான பார்வை திறன் இருக்கிறவங்க தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து சீரியல் நம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. ஸோ இந்த பதவிகளுக்கு வந்து standard three or better, colour blindness will be a disqualification. So இவங்களுடைய பார்வை திறன் வந்து குறைந்தபட்சமாக ஸ்டாண்டர்ட் த்ரீ அல்லது அதற்கு மேம்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கலர் பிளைண்ட்னஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தகுதியின்மையாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு அந்த ஐம்பத்தி மூன்று பதவிகளுக்கும் எந்தெந்த பதவிகளுக்கெல்லாம் வந்து அந்த கிட்டத்தட்ட சேமான அந்த உடல் தகுதி திறன் இருக்கோ அதெல்லாம் ஒரே வரிசையாக போட்டு உங்களுக்கு அந்த உடல் திறன், அதாவது கண் பார்வை திறன் குறிப்பாக வந்து என்ன இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கா அப்படின்றத முழுமையாக பார்த்துருங்க. ஸோ நாலேஜ் இன் தமிழ் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இது வந்து முழுமையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு அப்படின்றதுனால நீங்கள் வந்து தமிழில் வந்து உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should possess adequate knowledge in Tamil on the date of this notification. The candidate shall be deemed to possess an adequate knowledge of Tamil if she has passed the S S L C examination or its equivalent examination, H S C, degree, et cetera with Tamil as one of the languages or studied in or studied the high school course in Tamil medium. So நீங்கள் வந்து உயர்கல்வி வந்து உயர்கல்வி பள்ளி கல்வி உயர்நிலை கல்வி வந்து நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும், அல்லது வந்து நீங்கள் டிகிரி ஹையர் செகண்டரி இதில் வந்து வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தமிழ் வந்து உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான தகுதியாக இருக்குது.
Okay, post identified suitable for persons with benchmark disability. So நீங்கள் வந்து அந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி கேட்டகரியில் விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கலாம், ஸோ அந்த எந்த பதவிக்கு என்ன மாதிரியான அந்த டிசபிலிட்டி வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் எக்ஸ்டென்ஷன், இந்த பதவிக்கு L V H H L D C P L C D F A C M U D. So இது மாதிரியான அந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி உள்ளவங்க இந்த குறிப்பிட்ட பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ வந்து இதே மாதிரி அந்த ஐம்பத்தி மூன்று பதவிகளில் எந்தெந்த பதவிகளுக்கு என்னென்ன மாதிரியான அந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி அனுமதிக்கப்பட்டிருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து டெக்னிக்கல் டேர்மில் இருக்குது. நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் அந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியில் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அது பற்றின அந்த விளக்கம் என்ன அப்படின்றது தெரியும். ஸோ அதுக்கான அந்த விளக்கமும் அவங்களே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து அந்த அடிப்படையில் உங்களுடைய அந்த உடல் திறன் சவால் என்ன இருக்குது, அதில் எந்த பதவி உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத முழுமையாக பார்த்துங்க. ஸோ ஓகே, இந்த வேலைக்கான அந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பேப்பர் ஒன் பார்த்திங்க அப்படின்னா பேப்பர் ஏ, அதாவது part A Tamil eligibility test S S L C ஸ்டாண்டர்டில் நூறு கேள்விகள் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் பியில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு டிகிரி ஸ்டாண்டர்டு எழுபத்தைந்து கேள்விகள், ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டி எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருபத்தைந்து கேள்விகள். மொத்தம் வந்து மூன்று மணி நேரம் அந்த தேர்வானது நடைபெறும். ஸோ இது வந்து ஓஎம்ஆர் மெத்தட், ஓஎம்ஆர் மெத்தடில் இந்த தேர்வானது இருக்கும். பார்ட் பி சரி பேப்பர் டூ பார்த்திங்க அப்படின்னா C B T computer based test. So degree P G degree ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு இரநூறு கேள்விகள் இருக்கும். மூன்று மணி நேரம் அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூ அதற்கான அந்த தேர்வு நடைபெறக்கூடிய அந்த மெத்தடு. ஸோ நீங்கள் பேப்பர் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியான அந்த பாடத்திட்டத்திலேருந்து அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த எழுதக்கூடிய அந்த லாங்குவேஜ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அல்லது இங்கிலீஷ் அல்லது சான்ஸ்கிரிட், இது மாதிரி எந்த மொழியில் நீங்கள் அந்த தேர்வு எழுதலாம் அப்படின்ற அந்த ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதற்கான அந்த சிலபஸ் என்ன, அதற்கான அந்த லாங்குவேஜ் நம்ம என்ன ஆப்ஷன் கொடுக்க முடியும் அப்படின்றத பார்த்துங்க. ஸோ ஓகே, அதேமாதிரி இந்த டிரான்ஸ்லேட்டர் அந்த பதவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அதற்கு மட்டும் தனியான தேர்வானது இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஏ அதில் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் நூறு கொஸ்டின்ஸு. ஓகே, டியூரேஷன் வந்து மூன்று மணி நேரமானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. பார்ட் பியில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு எழுபத்தைந்து கேள்வி, ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டி இருபத்தைந்து கேள்விகள். ஸோ ஓகே, பார்ட் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் டிகிரி ஸ்டாண்டர்டு மூன்று மணி நேரம். ஸோ உங்களுக்கு அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த டிரான்ஸ்லேட்டர் அந்த பதவிக்கான அந்த எக்ஸாம் பேட்டர்ன். ஸோ வந்து அந்த ரெண்டு விதமான, அதாவது ஐம்பத்தி மூன்று பதவிகளுக்குமே வந்து உங்களுக்கு வந்து வெவ்வேறு விதமான அந்த பார்ட் டூ அந்த எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதற்கான அந்த சப்ஜெக்ட் என்ன வருது அப்படின்றத பார்த்துங்க.
ஸோ உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அனெக்சரில் போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு அனெக்சர்லேயும் அது பற்றின விரிவான தகவல்கள் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக அனெக்சர் ஒன்னில் வந்து how to apply online. So நீங்கள் அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் பற்றின விளக்கங்களை வந்து நீங்கள் இந்த அனெக்சர் ஒன்னில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக எந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் என்னென்ன தகவல்கள் கொடுக்கணும், ஸோ இது மாதிரியான விஷயங்கள். அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணும்போது உங்களுடைய அந்த ஃபோட்டோ, டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் வந்து என்ன கேபி சைஸில் என்ன ஸ்பெசிஃபிகேஷனில் இருக்கணும் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களை அப்ளை பண்ணும்போது உதாரணமாக ஒரு ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் அது என்ன கேபி சைஸில் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் ஆன்லைனில், அதாவது இந்த அனெக்சர் ஒனில் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதேமாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் அது பற்றின தகவல் தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் சென்டர்ஸ் இருக்குது, அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், சிதம்பரம், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு. ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டம், உங்களுக்கு நியரஸ்ட்டாக எந்த சென்டர் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ப்ரிவ்யூ. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் ப்ரிவ்யூ பண்ணிக்கலாம். அதாவது என்ன தகவல் கொடுத்துருக்கோம் அப்படின்றத நீங்கள் ஒரு முறை சரி பார்த்துட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்ஸ். ஸோ இது மாதிரியான தெளிவான விளக்கங்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து அனெக்சரில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்து அப்படின்னா இந்த அனெக்சரில் போய்ட்டு நீங்கள் முழுமையான தகவலை பார்த்து சரியான முறையில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ வந்து டிஎன்பிஎஸ்சி அறிவித்திருக்கக்கூடிய இந்த combined technical services examination, so உண்மையிலே வந்து அரசு பணிக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய தேர்வர்களுக்கு இது உண்மையிலே ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க.
ஸோ டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தி மூன்று விதமான துறைகள், அதில் இருபத்தைந்து விதமான பதவிகள். ஸோ இந்த சூப்பரான நோட்டிஃபிகேஷன் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.